ஒரே ஒருத்தருடைய சத்தம் மட்டும் வருது, ஆகாரே. ஒரே ஒருத்தருடைய சத்தம் மட்டும் வருது, நீ எங்கிருந்து வர்ற, நீ எங்க? அப்போ இந்த ஆகார் என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா, நான் ஒண்ணு நினைக்கிறேன், இது வரைக்கும் யாருமே என்ன கேட்டதில்லை, இது வரைக்கும் யாருமே என்ன கேட்டதில்லை. ஆனா இப்போ ஒரே ஒருத்தர் மட்டும் கேட்கிறாரு, நீ எங்க இருந்து வர்ற? உடனே தன்னுடைய இருதயத்தை திறந்து, ஆண்டவரே, என்னுடைய நாச்சியாராக்கிய அந்த சாராளை விட்டு தன்னுடைய இருதயத்துல இருக்கிற வருத்தத்தை அப்படியே அவரிடத்துல சொல்லுகிறார். நான் நம்புறேன், நம்பர் 1, இந்த சத்தத்தை கேட்கிற அநேகம் பேரிடத்துல ஆண்டவர் சொல்கிறார், உங்க மேல யார் கரிசனையா இருக்கிறார்களோ இல்லையோ, யார் உங்களை விரும்புகிறார்களோ விரும்பலையோ, ஒருவேளை நீங்க இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர் ஆகாரை போல நீங்க ஒரு அனாதையை போல இருக்கலாம். எல்லாரும் இருந்தும் நீங்கள் அனாதையை போல இருக்கலாம். எல்லாம் இருந்தும் நீங்கள் அனாதையை போல இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிஸ் ஆகிறது, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு கிடைக்காத ஒண்ணு என்னன்னா, யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒண்ணு கேட்டா நல்லா இருக்குமே, என் பிரச்சனையை கேட்க மாட்டாங்களா, என் போராட்டத்தை யாராவது ஒருத்தர் கேட்க மாட்டாங்களா, நான் யார்கிட்ட சொல்ல எனக்கு தெரியல, சொல்றவங்க எல்லாம் பாவிகளா இருக்காங்க, சொல்றவங்க எல்லாம் மோசமானவங்களா இருக்காங்க, எங்கிட்ட கேட்டுட்டு போய் அடுத்து வித்தியாசமா பேசுறவங்க இருக்காங்க, என்னுடைய பிரச்சனையை எங்கேயுமே கொட்ட முடியாது, என்னுடைய ப்ராப்ளத்தை யார்கிட்டயுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே யாரோ ஒருவர் இந்த சத்தத்தை கேட்டு கொண்டிருக்கலாம். எனக்கு கொட்டுறதுக்கு இடம் இல்லை பாஸ்டர், எனக்கு பேசுறதுக்கு யாருமே இல்லை பாஸ்டர். அப்படி யாரிடத்திலேயாவது போய் கொட்டுனேன்னா அவங்க எனக்கு நேராய் திருப்பி, நீ உண்டாக்கினது தானே, உன்னால வந்ததானே, அப்படியே திசை திருப்பிடுவாங்க. என் கணவனிடத்துல சொல்ல முடியல, வந்த உடனே அவர் தூங்கிடுறாரு. என் மனைவியிடத்துல சொல்ல முடியல, அவ நிறைய பிரச்சனைன்றாங்க. என்னுடைய உள்ளத்துக்குள்ளேயே வச்சு நான் குமுறிட்டே இருக்கிறேன். ஆனா ஆகார் நீர் என்னை காண்கிற தேவன் என்கிற பேரை வைக்கிறதற்கு ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னு சொன்னா, என் வாழ்க்கையில ஒரே ஒருத்தர் மட்டும், என் வாழ்க்கையில ஒரே ஒருத்தர் மட்டும் ஆகாரேன்னு கூப்பிட்டு, நீ எங்க இருந்து வர்ற, நீ எங்க போற, உனக்கு என்னம்மா பிரச்சனை, உனக்கு என்னம்மா பிரச்சனை, நீ எங்க இருந்துமா வர, அங்க என்ன நடந்துச்சு, என்ன ப்ராப்ளம், நீ இப்ப எங்க போறதுக்கு டிசைட் பண்ற? இந்த வார்த்தையை கேட்ட உடனே நீர் என்னை காண்கிற, என்னை காண்கிறவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லி அவருக்கு நீர் என்னை காண்கிற தேவன்.